வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் 5405 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John deere 5405 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 63 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டுயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷன் பவரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பேக் வீல் வந்து வீல் வெயிட்டோட வந்துருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பரு பிளாட்ஃபார்முங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு பம்பர் பிளாட்ஃபார்ம் எல்லாமே வண்டியில் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. TN 36 Gopi registration number கொண்ட வண்டிங்க. வண்டி வந்து பக்காவான ஜென்யூனிட்டான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த டிராக்டரினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜாண்டியர் வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிஷன் நல்லா தரமான இருக்குங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. 740 RPM ஸ்பீட்லையும் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர், 11ஆம் கலப்பை, சுழற் கலப்பை எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. டர்போ சார்ஜர் வண்டிங்க. 2279 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துனால 4 டயர்களுமே கம்மன் இந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகே உள்ள வேட்டுவம்புதூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜாண்டியர் 5405 டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க.
அதே மாதிரி சட்டில் ஷிஃப்ட் கீர் பாக்ஸும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5405 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.